50% அந்த ஸ்லாப் வர்றப்ப மாறுமாங்கிறது ஒரு சந்தேகத்துக்கு.
எப்படி மாறும்?
ஏன்னா 50 தாண்டி கொடுக்குறப்போ இல்லை, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் 50ங்கிறது கான்ஸ்டன்ட்.
கான்ஸ்டன்ட் இது. சரி,
49.5.
49.5 மெஜாரிட்டியை தான் 550 அதுக்கு கீழே தான் கொடுக்கணும்னு கொடுக்க முடியும்.
49.50 50 கொடுக்க முடியும்.
ஈவன் தமிழ்நாட்டில் இப்போ 69 இருக்குன்னு சொன்னால் கூட கேஸ் போட்டு கேஸ் போட்டு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எனக்கு இந்த 50 இருந்தால் கிடைக்கணும்னா வருடா வருடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா,
சட்ட கண் பார்வையில் 49.5 தான் கொடுக்க முடியும்.
சரி சரி
அப்போ இதுலேருந்து தான் எடுக்க முடியும். ஐயா சொன்னார் அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ், இது அதர் பேக்வர்ட் கேஸ்ட்னு இருந்தது, ஓசின்னு சொல்றது ஓப்பன் அதர் கேஸ்ட்னு இருந்தது. இவையெல்லாம் 70க்கு பிறகாக இல்லை சார், இதெல்லாம் பிற சபாநாயகம் ஐஏஎஸ் இருந்தப்போ, சீஃப் செக்ரட்டரி இருந்தப்போ ஓப்பன் ஐயா அதர் கம்யூனிட்டி அதர் கேஸ்ட்னு இருந்தது, ஓப்பன் காம்படிஷன் மாறிச்சு.
Other caste இல்லை, ஓப்பன் காம்படிஷன். அது ஓப்பன் காம்படிஷன். அதர்
ஓபிசிங்கிறது அதர் பேக்வர்ட் கேஸ்ட்டுங்கிறது அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டின்னு மாற்றினாங்க.
சரி. இப்ப
ஒரிஜினல் இதோடைய அர்த்தங்கள் வந்து ஹிந்து மதத்தில் பிரிவினை இருந்தது, வேறுபாடுகள் இருந்ததுங்கிறதுக்காக backward caste, I mean other கேஸ்ட்டுன்னு தான், ஷெட்யூல் கேஸ்ட்டுங்கிறது அந்த லிஸ்ட்டில் இருக்குது, அட்டவணை பட்டியல் அட்டவணைன்னு இதுதான் இருந்தது. ஆனால் ஓட்டிற்காக இதை கேஸ்ட் என்பது கம்யூனிட்டி என மாற்றப்பட எல்லா மற்ற சமயத்தினரும் உள்ளே வந்திருக்காங்கிறத இப்போ சுட்டி காட்டுறேன்.
ஆனா இதுல ஒரு நான் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த வரலாற்றை படிக்கின்ற போது 1919 மாண்டேகு செம்ஸ்போர்ட் தீர்மானம் கொண்டு வருவதற்கு முன்பு முஸ்லிம்களுக்கான மின்டோ மார்லேனுடைய கமிஷன் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு எலக்ட்ரோல் தனியே ஸ்பெஷலான ஒரு இது உரிமைகள் இருந்தது. ஆனால் இது unfeasible to take away the separate electorate of Muslims இருக்கக்கூடாது என்பதற்காக மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தில் 1927 சைமன் கமிஷன் மறுபடி குருட்டினைஸ் பண்ணி 1931 வட்டமேசை மாநாட்டில் பேக்வேர்டுன்னு கொண்டு வந்தாங்க. அம்பேத்கருக்கு தனி வாக்கு பிரதிநிதித்துவம் கேட்கும்போது கடுமையான போட்டி ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் ஒரு சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து அங்கே மதம் என்று பார்க்கவில்லை. இந்திய சமூகம் தானே, முஸ்லீம்கள் என்றால் வெளிநாட்டிலிருந்து வந்துட்டாங்க, கிறிஸ்தவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தாங்க, உங்க மூதாதையர்கள் தானே, அவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் கொண்டு வந்தது. இப்ப இது வாக்குக்காக பேசியிருக்கிறோம்.
சார் இல்ல 2019 to 2024.
அந்த ஹெட்டிங்ல இல்ல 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 அந்த Bhupender சிங்குடைய பத்திரிகை குறிப்பில் 1.2ன்னு பத்திரிகையாளர் போட்டு உள்ள படித்தால் 2014 15.7 கோடி பேர் இபிஎஃப் மெம்பர்ஸாக இருக்கிறார்கள். 2021 27.27, இந்த கடந்த 2 ஆண்டுகளில் 2 கோடி ஆட் ஆயிருக்கு.
சரி, ரைட். இப்போ நான் தேவப்பிரியாட்ட கேட்குறேன். இப்போ நான் வரேன், அப்புறம் வரேன். நம்ம ஃப்ரீயாக நம்ம 3 பேர் தான் பேச போகிறோம்.
இல்லை, அவங்களுக்கு அவங்க இருக்காங்க.
இப்போ அதில் அவங்க வரல வந்து இப்போ என்னன்னா தேவப்பிரியாட்ட என்ன கேட்குறேன்னா, இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கு இல்லையா, நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். 10 வருஷம் ஆச்சு. இப்போ அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு இனி வந்து விலைவாசி, ஜாப்லெஸ்.
சரி சரி, ரைட்டு.
தேஜஸ்வி சொல்றாரு, கொஞ்சம் புரிதலோடு பேசுங்க ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய பிரைம் மினிஸ்டர், நீங்க வந்து விஸ்வகுரு, தயவு செய்து சம்பந்தமில்லாத விவகாரங்களை பேசாதீங்க. தேசத்தினுடைய வளர்ச்சி, தேசத்தினுடைய வேலை வாய்ப்பு, அடுத்த கட்ட நடவடிக்கை, அதை விட்டுட்டு இந்த மாதிரி விவகாரங்களை பேசாதீங்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே சொன்னாரு, இந்த மாதிரியான அப்ரோப்ரியேட் எவிடன்ஸ் இருக்கும்போது 10 ஆண்டுகளே நான் இவ்வளவு சிறப்பு செஞ்சிருக்கேன்னு அதையே பேசாத விட்டு போட்டு இப்படி கம்யூனல் போலரைசேஷன் how?
எதிர்கட்சி ரெட்டோரிக்கை நீங்களும் சொல்றீங்க. ஆக்சுவலா இல்ல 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 அதுதான்.
எதிர்கட்சி சொல்றதை நான் கேட்பேன், அப்புறம் ஏன் கருத்துலாம் கிடையாது.
ஆனால் இந்தியாவின் நிலைமை பத்தி பாகிஸ்தானில் உள்ள பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி தலைவர் பேசினார். நம்ம கோதுமை மாவுக்கு, ஐ மீன் தினசரி சப்பாத்திக்குள்ள ஆட்டா மாவுக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் 1 பில்லியனுக்காக.
எங்க
இந்திய பாகிஸ்தானை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை, இந்தியாவை இல்ல இப்ப எதிர்கட்சி தலைவர் பேசுறார், முன்னாடி பிரதமர் இம்ரான்கானும் சொன்னார், நம்ம வந்து எங்கேயும் எதையுமே அலோ பண்ணல, ஆனால் இது ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குவேன் அமெரிக்கா சொன்னப்ப அமெரிக்கா அவர்களை கண்டிக்க கூட முடியவில்லை.
அது நம்ம அவன் சொல்றாங்க, புகழ்றார். சரி,
இந்தியா சொல்வதை உலகமே கேட்கும் நிலையில் வைத்துள்ளார், அவர் தன்னை வளர்த்துள்ளார். நாங்க இன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல, ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர்ல இந்தியாவோடு நாங்கள் சேர வேண்டும்னு 3 நாளா மிகப்பெரிய அளவில் கலவரம்
ஓ, பாகிஸ்தானுடைய ஆக்கியப்ப கலவரம் நடக்கு.
அவங்க ஆரம்பிச்சப்ப ஹேமந்த் சோரனை ஏன் கைது பண்ணலன்றாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு அது இப்போ பண்ண முடியாதுன்னே சொல்லியிருக்கு. சட்டப்படி நடந்துட்டு இருக்கு.
சரி
சட்டப்படி உள்ளதை இவங்க கட்சி எதிர்கட்சியாக விமர்சனம் பண்றதை நான் பேச வேண்டியதில்லை.
சரி,
குஜராத் கலவரத்தை பத்தி சொன்னாங்க. அயோத்திக்கு சென்று வந்த பக்தர்களை கோத்ராவில் ரயிலில் உயிரோடு கொளுத்திய பொழுது எதிர்ப்பு வினை வந்தது.
யாரும் ஆதாரமும் இல்லை. சரி, அதை விட்டுருங்க.
இல்ல ஒரே நிமிஷம், அதை பற்றி இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட், ஒரு
இல்லை, சொல்லி
அது
நிமிஷம் தேவப்பிரியா சார், ஒரு பாயிண்ட் மட்டும்.
முடிக்கட்டு தரேன்.
அதாவது கோத்ரா ரயில் எரிப்பு, அந்த கோச் நம்பர் 9 எரிச்சது யாரு? உங்களுடைய காங்கிரஸினுடைய ஜஃப்ரி, அந்த பகுதி கோத்ரா பகுதியில் சீஃப் ஆஃப் the Congress, அவர் தான் வந்து பெட்ரோல் பங்க்ல இருந்து பெட்ரோல் எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு எரிக்கிறதுக்கு.
அவரை வெட்டி உள்ள காலி பண்ணிட்டீங்க, அப்புறம் ஜஃப்ரிங்கிறீங்க.
சக்கரை போடுறாங்க, சர்க்கரையை அள்ளி அள்ளி வீசுறாங்க அந்த இதுல, எரியிட்டோம், நிறைய எரியிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கோச் நம்பர் 9.
சார் சார் ஐயனான் சார், என்ன சார் இது?
சரி, இல்ல நான் இல்ல இல்ல நான் அதுக்கு மீறியே போறேன்.
அதுதான் உண்மை. இதெல்லாம் வந்து இது நடந்தது பிற்பாடுதான் இந்த
இல்ல இல்ல கலவரத்தின் ஆரம்பம்
சார், ஈசான் ஜஃப்ரி பெஸ்ட் பேக் வழக்கில், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அது எந்த இடம், அந்த இடத்துல 69 பேர்ல ஃபயர்ட் அலைவ்.
பிரச்சனைகள்லாம் உருவாகுது சார். அதாவது இவர் வந்து எக்ஸ் எம்பியா இருந்தவர், எம்எல்ஏவோ எம்பியாவோ இருந்தது, இது வந்திருக்கு.
இல்ல நான் வரேன். இல்ல இல்ல
உங்களுடைய நீங்க நம்பக்கூடிய
சரி, வர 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 வர
இருக்கட்டும்.
அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம் நாங்க.
சரி, இதற்கு பிறகு எழுந்த கலவரத்தை பற்றிய விசாரணை முழுக்க முழுக்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு, SIT போட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா கோர்ட் மானிட்டர் சிஸ்டம் போட்டு, அதையும் தாண்டி இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஒருத்தரை போட்டு அத்தனை அழகாக நடந்துள்ளது.
ஐயனான் சார் வர SIT
எனவே அதை பற்றி இப்போ திருப்பி பேசுறதுல அர்த்தம் இல்லை.
அதை வேணாம், அதை விடுங்க.
இல்லை, அதுக்கு அடுத்தது களச்சு
இப்போ வாங்க, இப்போ களச்சூழ்நிலை வாங்க. நாங்க ஜெயிச்சிருவோம், தங்கச்சியும் அண்ணனும் தங்கச்சியும் கடுமையாக பாடாயி இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு என்ன அளவுக்கு போகணுங்கிறாங்க. யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய லேபரலி.
அதாவது ஊழலில் சிக்கி ஜாமீனில் உள்ள பரம்பரைகளை காப்பாற்றும் ஜனநாயக விரோத சக்திகள் தான் இந்தி கூட்டணிங்கிறது.
அப்போ உங்க பிஜேபி மீது இருக்கிற ஊழலை பத்தி பேசினா எவ்வளவு இருக்கு? ஊழல்வாதிகள் அனைவரும் அங்க.
ஆதாரம் இருந்தா கொடுங்க, ஆதாரம் இருந்தால் வழக்கு போடுங்கள். எல்லாமே வழக்கு, இன்க்ளூடிங் 2G உட்பட வழக்கு போட்டு தான்.
Washing machine BJP, washing machine soda BJP, bleaching powder BJP, bleaching பவுடர் பிஜேபிக்கு இப்படி
right.
பேசுங்க.
எல்லாம் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. யாரு யார பத்தி பேசுறீங்க?
இந்த எம்டி ரிட்டோரிக்ல பிரயோஜனமே இல்லை, சரியா?
யார் யாருக்கு பெயில் கொடுக்கறது?
இப்ப அடுத்தது காங்கிரஸுக்கு
யார் யாருக்கு பெயில் கொடுக்கறது?
இல்ல நீங்க குறுக்கீடு பண்ணாதீங்க, அவர் பேசும்போது நீங்க ஏன் குறுக்கீடு
இல்ல பிஜேபி
வாரேன் வாரேன் வாரேன்.
பண்றீங்க?
எம்மா ஹசீனா,
அம்மா நீங்க வந்து பேசாதீங்க.
அலகாபாத் மாளிகை போன்ற மாளிகை அர்ப்பணித்தவர்கள் இந்த நாட்டிற்காக இரண்டு உயிரை அர்ப்பணித்தவர்கள் இந்திரா
மோடி பக்தர்கள் மேத்தி இன மக்கள் கொல்லப்பட வேண்டும் என்று பேசின
இல்ல
காந்தி,
நீங்க பேசாதீங்க.
மோடி எதிர்க்க வேண்டும் என மதவாதம் தூண்டப்படுகிறது, அதுதான் உண்மை. அதான் அதுல இது சிறுபான்மை மதவாதம்
யாரு வெளியில இருக்காங்க?
அதாவது மோடி பக்தர்கள்
நீங்க போட்ட கேஸ்
தூண்டப்படுகிறது.
ஏங்க
பொய் வழக்கு, ஃப்ராடுங்க.
இல்ல
நீங்க போடுற கேஸுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து தலைவர்களை வந்து நீங்க கேவலமா பேசிட்டு இருக்க முடியாது.
சரி
ஃப்ராடு நீங்க எழுதி ஒட்டி இருக்கு.
சரி
நீங்க பேசுறீங்க பெயில்ல வெளியில இருக்காங்கன்ட்டு.
ஏம்மா ஹசீனா, ஹசீனா கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க.
யாருங்க பெயில்ல வெளியில இருக்காங்க? இந்த நாட்டை ஒட்டுமொத்த தங்கத்தைய போருக்கு வந்து எழுதி கொடுத்த தூக்கி கொடுத்தவங்க இந்திரா காந்தி.
ஹசீனா
எங்களை சொல்றீங்க தங்கத்தை வந்து திருடி போன்ட்டு.
ரைட், ஹசீனா
இந்திரா காந்தி மட்டும் கொடுத்தாங்களா இல்ல லால் பகதூர் சாஸ்திரி ஃபேமிலின்னு கொடுத்தாங்களா?
இத்தனை நாள் 60 ஆண்டு காலமாக பெண்களோட தாலியை திருடி தான் நாங்க ஆட்சி
அதை சொல்லுங்க.
ரைட்,
செஞ்சுட்டு இருக்கோம். அந்த
காங்கிரஸ்ல வேற யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அதை சொல்லுங்க. அது ஏன் இந்திரா காந்தி அம்மா மட்டும் கொடுத்ததா சொல்றீங்க?
வர வர ஹசீனா, ஹசீனா வர்றேன் வர்றேன் வர்றேன். சொல்லி முடிச்சிட்டீங்களா?
இல்ல அடுத்தது இப்ப வந்தது தேர்தல் களத்தை பத்தி கேட்டீங்க, சகோதரியை பத்தி சொன்னாங்க பிரியங்கா.
ஆஹா ஐயா, ஆமாம் ஆமாம். இப்போ பழைய கதையை விட்டுருவோம்.
இல்ல பிரியங்கா காந்தி பத்தி 2022.
நல்லா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொன்று தேவப்பிரியா, நம்ம மெதுவாக பேச, உங்கள்கிட்ட தான் பேச முடியும்.
ரைட்.
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் 11வது பக்கத்தில் பெரிய கட்டுரை வந்திருக்கு, நீங்கள் போய் பாருங்கள்.
ம் ம் சரி
ஃப்ராக்மெண்டடுங்கிற தலைப்பை அதுக்கு போட்டிருக்காங்க.
சரி,
தலித்துகளுக்கும் இவர்களுக்குமான உறவுகளில் ஒரு துண்டு இருக்கு. அதில் எங்கே ஃபெயிலியர் ஆயிருக்காங்கன்னா, தலித் வாக்குகள், அதாவது ஜத்தோங்கிற பிரிவு நம்ம தலித்துகளில் வாக்கு, அதை தவிர மற்ற தலித்துகள் அனைவரும் இந்துத்துவாவுடைய இளைஞர்கள் அவர் எதிர்த்து வேற இடத்துக்கு போறாங்க.
ஓகே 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 ஓகே.
இது பிஜேபிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்குன்னு யூபியில் வருது. ஆனா பல்வேறு செய்திகள் இப்படித்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? 379ல நாங்க 270 ஜெயிச்சிட்டோங்கிறீங்க. அது நம்பிக்கை.
தமிழ் இந்தியாவில் செஃபாலஜிஸ்ட்ல மதிப்புக்குரியவர் பிரதீப் குப்தா, நம்ம ஆக்சிஸ் my India, அவர் நேற்று பேட்டியில் சொன்னார், 2019 இதே மாதிரி மோடி தோற்கிறார், எதிரணி வளர்கிறது என்று பிரச்சாரங்கள் நடந்தது.
சரி,
எனக்கு களத்தில் தெரியவில்லைன்னா துக்ளக் சத்யா மிக பிரபலமான எழுத்தாளர், துக்ளக்கில் சத்யா என எழுதுபவர், கார்ட்டூன் போடுறவர், அவருடைய Facebookல சொல்லியிருக்கார், நான் இப்படி சொல்றாங்களே பிஜேபி தோற்கிறதுன்னு ஒரு கருத்து நம்ம தமிழ் ஊடகத்தில் பரப்பப்படுகிறது.
துக்ளக்க வேற சொல்லிட்டு சத்தியாங்கிறியா எழுதக்கூடிய
நான் 2019 இருக்கிற அத்தனை துக்ளக்கையும் எடுத்து பார்த்தேன், அந்த பீரியட் எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ஆனா அதுக்கு துக்ளக்கு சொல்லக்கூடாது, வேற ஏதாவது சொல்லலாம்.
இல்லை நான் இப்போ சொல்றது பத்திரிகையை தான் எடுத்துக்கிறேன். அது வந்து அந்த அந்த காலத்தில் இல்லை அந்த காலகட்டத்திலும் அப்படியே வந்தது, எதுவும் மாறலை.
அவங்க ஊடகம் அது.
வரும் வரும் வரும்.
கள நிலவரம் சரி. காங்கிரஸுக்கு ஓகே. இப்போ யூபியில் பிரியங்கா சகோதரியை பற்றி சொன்னாங்க.
ஆமா,
2022 அசம்பிளி தேர்தலில் பிரியங்கா தலைமை ஏற்று முழுமையாக அவர்களே மானிட்டர் செய்து தேர்தலில் நின்ற போது அவர்கள் 2.33% ஓட்டு தான் வாங்கினாங்க.
Correct correct.
So இப்படி இருக்கிறப்ப
அவங்க பெரிய, ஆனா இப்போ அவங்க பேச்சு ரொம்ப கொஞ்சம் எஃபெக்ட்
சார். வர்றதுக்கு சார், இது ரெண்டா வர்றதுக்கு முன்னாடி இப்போ இளம் இந்திரா காந்தின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
ராகுல் காந்தியே 2009 ஒரு மிகப்பெரிய வெற்றியை காங்கிரசுக்கு யூபியில் பெற்றுக் கொடுத்தார்.
சரி
22 23 MP பெற்றுக் கொடுத்தார். அதற்கு காரணம் மணிசங்கர் ஐயர் சொல்லிட்டாரு, முலாயம் சிங் யாதவும் கல்யாண் சிங்கும் சேர்ந்து கூட்டணியில் நின்னதுனால முஸ்லிம்கள் தண்டனை கொடுத்தார்கள்.
சரி,
அதனால ராகுல் காந்தி ஒரு முன் வெற்றி பெற்றார். மாறிய பிறகு மாறியது நான் ஸோ களத்தில் அவர்களுக்கு ஆதரவு இல்லை.
இடைவேளை நிறைவு கருத்து எல்லாருக்குமே தான், பிஜேபி காரங்களுக்கும் அப்படிதான் சொல்ல போறோம்.
ரெண்டு மூணு இல்லை, இன்னைக்கு தலைப்புல ரெண்டு விஷயம் போட்டீங்க.
எல்லாருக்கும், எல்லாரும் இணைப்பில காத்திருங்கள். சொல்லுங்க.
ரெண்டாவது கருத்து 1 லட்சம் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து தருவோம்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
எஸ், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ராகுல் காந்தி பேசினார்னா அவங்க ராகுல் காந்தி எல்லா பெண்களுக்கும்னு சொல்றாரான்னு தெரியல.
சரி, ம்,
ஆனால் திரு ப சிதம்பரம் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரித்தவர், நாங்கள் மோடி அரசு 25 கோடி பாவர்ட்டியிலிருந்து நீக்கினதை கழித்தால் 8 கோடி பேர் தான் பாவர்ட்டியில் இருக்காங்க, 2 கோடி பேருக்கு தான் தருவேன்றாங்க.
சரி, ஆ,
ஆனால் இன்றைக்கு சோனியா காந்தி அவர்கள் ஒரு வீடியோ விட்டுருக்காங்க, அதுல தெலுங்கானால கர்நாடகால தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்க, இங்கேயே 3 கோடி பேர் கொடுக்குது. அப்ப அந்த கணக்குல அரிசி கார்டு வச்சிருக்க எல்லாருக்கும் கொடுத்தா 25 லட்சம் 25 கோடி பேர் கொடுக்கணும். நம்மளுடைய டாக்ஸ் வருமானம் மொத்தத்தை விட அது அதிகம்.
பார்ப்போம். சரி
ஸோ பாசிபிலிட்டி இல்லை. அடுத்தது ரிசர்வேஷனை பத்தி
சரி,
எங்க
மண்டல் கமிஷனுடைய அடிப்படையே கிரீமி லேயரை எடுக்க வேண்டும்.
ரைட்,
அதை பத்திய வேலையே செய்யாம
இல்ல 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 இல்ல, கிரீமி லேயர் மண்டல் கமிஷன்ல கோர்ட் சொன்னது, மாத்தி சொல்லாதீங்க.
மண்டல் கமிஷன் அறிக்கையில் எல்லா ஜாதிகளிலும் கிரீமி லேயர் நீக்கப்பட வேண்டும்.
அதெல்லாம் கிடையாது. மண்டல் கமிஷன் அறிக்கையில் கிரீமி லேயர் அப்படின்றது வரவே இல்லை. இது அப்பட்டமான திசை திருப்பல்.
அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நீக்காம
அது வேற, அது வேற.
சரி,
இது மத்த விதமான இப்ப எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வர்ட்னா எல்லாருமே அதுல பண்ணிடலாம், கேஸ்டே அவசியம் இல்லை.
ஓகே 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 ஓகே.
இவர் சொல்ல இப்ப முஸ்லிம்ஸையும் கிறிஸ்டியன்ஸையும் கொண்டு வரீங்கன்னா இப்ப எல்லாரையுமே எக்கனாமிக்கலா பண்ணுங்க.
எக்கனாமிக்கலி சோசியலி வராது, எக்கனாமிக்கல் வராது, அது கிடையாது.
அதுதான் நண்பர் கருத்து, என்னுடைய கருத்து இல்ல.
இல்ல இல்ல, அவர் கருத்து.